எனக்கு தெரிஞ்ச கமல் சார் கெட்டப் போட்டுட்டு வந்திருக்கேன். இது வந்து கமல் சார் கெட்டப் அப்படின்றத விட Indian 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 come back India, come back India, come back India, come back India. So அதனால தான் இந்த கெட்டப்ல வந்திருக்கு. அது மட்டும் இல்ல, குதிரையோட வந்திருப்பான், பார்த்திருப்பீங்க. நான் மட்டுமல்ல, இன்னைக்கு உலகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிற இந்த இந்தியன் டூ
ரொம்ப நல்லா இருக்கும்னு பாக்குறேன். ஸோ நல்லா இருந்தா ரொம்ப சந்தோஷம் தான். இந்தியன் த்ரீ வேற வரப்போகுது. ஸோ இந்தியன் டூ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்தியன் ஒன் சூப்பராக இருந்துச்சு.
எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கு. ஃபர்ஸ்ட் பார்ட் மாதிரி ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து கெடுக்காம இருக்கணும், அவ்வளவுதான் மெயின். அதுதான், அது ஒன்னே தான். அது நல்ல ஒரு கல்ட் கிளாசிக். அந்த படம் கெடுக்காம டூ பாயிண்ட் ஓ மாதிரி இல்லாம இருந்தா
ஜீரோ எக்ஸ்பெக்டேஷனோட வந்திருக்கு சார். பாப்போம் எப்படின்னு.
சொல்லுங்கண்ணா.
என்ன எதிர்பார்ப்பு?
எஸ் ஜே சூர்யாவோட நேம் ரிவீல் பண்றாங்கன்னு சொன்னாங்க. ஆமா ஆமா, இந்தியன் டூக்காக ரொம்ப எதிர்பார்த்து வந்திருக்கேன். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
சூப்பரா இருக்கும்.
சூப்பரா இருக்கும், சூப்பரா இருக்கும். ஆமாங்க.
கமல் சார் பார்க்க தான் போறோம், வேற யாரு? கமல் சார் விட்டா வேற என்ன வேணும்?
ஆண்டவர் மட்டும் தான் ப்ரோ. ஆண்டவர் மட்டும் தான் ப்ரோ.
இல்ல, நான் ஜீரோ எக்ஸ்பெக்டேஷன் தான். எதுவும் தெரியல எப்படி இருக்கும்லாம். சரி, ஏதோ ஃப்ரெண்ட் பர்த்டே அவன் தான் டிக்கெட் போட்டான், அதனால தான் வரேன். சும்மா டீசர் கூட பார்க்கல, எப்படி இருக்கு.
என்னவா எவ்வளவோ இருக்குது சொல்ல, படம் பார்த்துட்டு வந்து சொல்றோம். ஓகே,
இப்பதான் பார்க்க போறேன்ல. ஃபர்ஸ்ட் பார்ட் பார்த்துருக்கேன், ரொம்ப நல்லா இருந்தது. நிறைய பேர் கதையை திருடி எடுத்து தான் டிவியில பார்த்தேன். சரி, இது என்ன சொல்ல போறாரு, இதுல எது எப்படி பண்ணிருக்காருன்னு. கல்கி மாதிரி அடுத்த பார்ட்டுக்கு ஏமாத்திட்டு போயிடுவாங்களா, இல்ல இந்த பார்ட்டே நல்லா இருக்குமான்ற டவுட்ல பா பார்க்க போறேன். ஆமா, ஆ செகண்ட் பார்ட் எடுக்கிறாருன்னா அவர்கிட்ட சரக்கு தீர்ந்து போச்சு. ஆஹ் என்னது மம்மி ரிட்டர்ன்ஸ் அந்த மாதிரி எதனா ஒண்ணு கதை இல்லைன்னா பழைய கதையை இன்னொரு தடவை எடுப்பாங்கல்ல, அது மாதிரி எடுக்கிறாரோன்ற மாதிரி ஆயிப்போச்சு. ஆமா ஆமா, எப்பவுமே ஒரிஜினல் எசன்ஸ் வேற என்ன. அது மறுபடியும் வந்து தோத்துட்டோம்னா வேற எதுனா மறுபடியும் அதே கதையை வச்சு ஜெயிக்க பார்ப்பாங்க எல்லாருமே. நன்றி.
ட்ரெய்லர்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் இந்தியன் ஒன்னு ரிப்பீட் பண்ற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப பெருசா இல்லாத மாதிரி இருக்கு. பாவம், படம் பார்த்துட்டு எதிர்பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா
Aniruth background score plus music songs
ஏறமான அளவுக்கு இல்லைங்க, அந்த அளவுக்கு ஒத்தல. இந்தியன் ஒன் அளவுக்கு இருக்குமான்னு டவுட்டா தான் இருக்கு.
இதுல வந்து சங்கர் சார் அனிருத் வச்சு பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணிருக்காரு, பிளஸ் மியூசிக் பண்ணிருக்காரு.
ஆமா,
உங்களோட இது ஏஆர் அளவுக்கு பெஸ்டா கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல சாங்ஸ் கேட்கும் போதே வந்து கிளாஸ் ரொம்ப குறைஞ்சிருச்சு.
ஓகே ஓகே.
ஒரு ரொம்ப கிளாஸான படத்தை வந்து ஒரு சேரியான படமா மாத்தின மாதிரி இருக்கு. ஓகே,
இப்ப அனிருத் கிட்டயே ஏ ஆர் ரஹ்மான் அளவுக்கு வேலை வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஒர்த்து உங்களுக்கு தெரியுதா?
இல்ல அதுதான் ஒரு கிளாஸ் ஒர்க் வாங்கியிருக்காரு, அதுல டவுட் இல்ல. ஒரு கிளாஸான படத்துக்கு வந்து இந்தியன் ஒன்னா இருக்கு. இது வந்து ரொம்ப ஒரு லோ கிளாஸா இருக்கிற மாதிரி இருக்கு அனிருத் மியூசிக்.
ரொம்ப லோ கிளாஸா இருக்கு, மியூசிக் லோ கிளாஸா இருக்கு.
ஆமா ஆமா.
வணக்கம். உலகநாயகன் தாத்தாவா ரெண்டாவது முறையா பாக்குறது ரொம்ப சந்தோஷம். அதாவது இந்தியன் ஒன்ல ஒரு தாத்தாவா வந்தாரு. இப்ப இளைஞர் எல்லாம், இப்ப இருக்கிற இளைஞர் நான் பார்க்கும்போது எல்லாம் பெரிய ஆளுங்களாம் நம்மளுடைய இப்ப நாற்பது வயசுக்கு மேல இருக்கவங்களா தாத்தாவா இருந்து இந்தியன் ஒன்ல பார்த்தாங்க. இப்பயும் பாத்தீங்கன்னா குழந்தைங்களா அப்பா தாத்தா வராரு, தாத்தா பார்க்க போலாமான்னு போலாம் பாப்பான்னு சொன்னா, அதாவது சமூக கருத்துக்களை அவர் வந்து எப்படி வெளிப்படுத்துறாரு, அந்த ஒரு சிந்தனைகளை வந்து பார்க்கணும். நம்ம எப்படி உணர்வு, அதாவது சமூகத்துல ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அதை வந்து வெளிப்ப காட்டும் போது நம்ம எல்லாம் பார்க்கலாம், ஆனா தட்டி எதுவுமே கேட்க முடியாது. நம்ம இப்படி இப்படி எல்லாம் நடக்குதுன்றதை தெரிய தெரிஞ்சுக்கலாம். அதை வந்து நம்ம வந்து தடுக்கிறதுக்கு இந்த தாத்தா என்ன பண்றாருன்னு திரையில போய் பார்ப்போம். ஆஹ் எல்லாமே இந்த தாத்தாவை வரவேற்கிறோம். நம்ம தாத்தாலாம் நிறைய பேர் மறந்துட்டோம், எனக்கெல்லாம் தாத்தாவே இல்லை, போயிட்டாரு. ஆனா வந்து இந்த உலக நாயகன் தாத்தாவை பாக்குறதுல ரொம்ப சந்தோஷம். நன்றி.